திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பருவகால சூழ்நிலைகள், தட்பவெட்பநிலை சமீபமாக மாறி மாறி நிலவி வருகிறதை பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே பலவிதமான அழிவுகளை உலக தேசங்கள் சந்தித்து வருகிற சூழ்நிலையில் இந்தியாவில் காற்று மாசால் மாத்திரம் ஆண்டுதோறும் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்து போகிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்தியாவில் காற்று மாசினாலே ஆண்டுதோறும் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்து போகிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கொல்கத்தா, மும்பை மற்றும் டெல்லி ஆகிய நகரங்கள் உள்ளிட்ட பத்து நகரங்களிலே இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் நேரிடுகிறது என்றும், இந்த நகரங்கள் உள்ளிட்ட பத்து நகரங்களிலே சுமார் முப்பதாயிரம் பேர் உயிரிழக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். அதுவும் டெல்லியில் மட்டும் ஆண்டுதோறும் பன்னிரெண்டாயிரம் பேர் காற்று மாசினால் மாத்திரம் உயிரிழக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். காற்று மாசால் டெல்லி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட பத்து நகரங்களில் ஆண்டுதோறும் முப்பதாயிரம் பேர் உயிரிழந்து வருகின்றனர் என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதில் அதிகபட்சமாக டெல்லியில் பனிரெண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் பருவநிலை மாற்றம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்தியாவில் இந்த பாதிப்பு இருந்தாலும் காற்று மாசு அதிக அளவு உயிர்களை காவு வாங்கும் நிலையில் உயர்ந்து வருகிறது. டெல்லி, அகமதாபாத், பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத், கொல்கத்தா, மும்பை, புனே, சிம்லா, வாரணாசி ஆகிய பத்து நகரங்களில் அதிக அளவு காற்று மாசு ஏற்படுகிறது. இதனால் இந்த பகுதிகளில் அதிக அளவு மக்கள் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து வெளியான ஆய்வு அறிக்கையில் காற்று மாசால் டெல்லி, அகமதாபாத், பெங்களூரு உள்ளிட்ட பத்து நகரங்களில் ஆண்டுக்கு முப்பதாயிரம் பேர் உயிரிழந்து வருகின்றனர். மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையிலான காலகட்டத்தில் டெல்லியில் மட்டும் பனிரெண்டாயிரம் பேர் பலியாகி உள்ளனர். இதே காலகட்டத்தில் பெங்களூரில் ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு பேரும், குறைந்தபட்சமாக சிம்லாவில் ஐம்பத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். உலக நாடுகளில் உள்ள இருநூற்றி எழுபத்தி ரெண்டு முக்கிய நகரங்களில் காற்று மாசு குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அதில் கிரீஸில் ரெண்டு புள்ளி ஐந்து நான்கு சதவீதமும், ஜப்பானில் ஒன்று புள்ளி நான்கு இரண்டு சதவீதமும், ஸ்பெயினில் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமும், சீனாவில் பாயிண்ட் ரெண்டு ரெண்டு சதவீதமும் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, காற்று மாசு என்பது இன்றைக்கு உலகத்தில் தவிர்க்க முடியாத காரியமாக இருந்தாலும் கூட வரும் நாட்களிலே அது கட்டுக்கு கொண்டு வரப்பட கூடிய அளவு நம்முடைய அரசாங்கம் மட்டுமல்ல மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க, குறிப்பாக வாகனங்களிலிருந்து வெளியாகும் புகை நிமித்தமாக உண்டாகிற காற்று மாசு அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே இது தவிர்க்கப்பட வரும் நாட்களில் மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவும், இதை சரி செய்வதற்கு நம்முடைய காற்று மாசு ஆய்வு வாரியமானது கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்கவும் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற காற்று மாசினாலே பத்து நகரங்களில் தொடர்ந்து இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கிறது என்கிற செய்தியை வாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டுதோறும் இந்தியாவில் பத்து நகரங்களில் சுமார் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் காற்று மாசினால் மாத்திரம் உயிரிழந்து போகிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பாரத்தோடு பகிர்ந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய பாதத்திலே வைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொடர்ந்து ஏற்படுகிற இப்படிப்பட்ட அழிவுகள் தடுக்கப்பட வேண்டும். ஆண்டவரே தகப்பனே, காற்று மாசு என்பது இன்றைக்கு உலக அளவிலே தவிர்க்க முடியாத காரியமாக இருந்தாலும் வரும் நாட்களிலே அது கட்டுக்கு கொண்டு வரப்பட மக்கள் ஒத்துழைக்க, அதே போல அதை ஆண்டவரே கட்டுக்கு கொண்டு வருவதற்கு கூடுமான வரையிலும் காற்று மாசு வாரியமானது ஆண்டவரே தகப்பனே மாசு கட்டுப்பாடு வாரியமானது கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து அதை சரி செய்ய வரும் நாட்களிலே அதி உத்வேகத்துடன் செயல்பட ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இயற்கையை ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கீங்க. ஆனா அந்த இயற்கை ஆண்டவரே பாதுகாக்கப்படாமல் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனாலே இந்த காற்று மாசு அதிகரித்து வருகிறது. அதுவும் சீர் செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.